நேராக நின்றுதுன்னா மாஸ்டர் செக்கப்புக்கு போகவே வேண்டாம், உடம்பு கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். எந்த விரல் மடங்குதோ, சரியாக கொஞ்சம் இழுக்குதோ, அது சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்குது, அதை மட்டும் நீங்கள் உணவு முறையிலே மாற்றிக்கலாம் நீங்கள், அவ்வளோதான், சிம்பிள். இப்போ ஒன்றும் இல்லை, இப்படி வைக்கிறீங்க, உங்களுக்கு வேறு இந்த விரல் நடு விரல் கொஞ்சம் சரி அப்படி ஏற்றம் இறக்கம் இருந்ததுன்னா உங்களுக்கு சளி சம்பந்த கபம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்குது, அதை கொஞ்சம் மாற்றிக்குங்க.
இந்த கை
இல்லை சுண்ட விரலில் கொஞ்சம் ஏற்றம் இறக்கம் இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா உடம்புல நீர் சத்துல ஏதோ பிரச்சனை இருக்குது, என்ன பண்ணலாம் இப்போது? பீர்க்கங்காய், புடலங்காய், அது மாதிரி நீர் சத்து உள்ள காய்கறிகள், திராட்சை, இந்த மாதிரி நீர் சத்து உள்ள உணவுப் பொருட்களை எடுத்துக்கணும். எந்த விரல் உங்களுக்கு சரியா இல்லையோ அதுக்கேற்ற உணவு முறை கொஞ்சம் மாற்றிக்கிட்டு பயிற்சி பண்ணிட்டாலே போகிறோம். இது வந்து மாஸ்டர் செக்கப் முத்திரைன்னு பேர், இதுக்கு பேர் பிருத்திவி முத்திரை. இப்படி வச்சிங்கன்னா உங்கள் விரல்லாம் நேராக நிற்கணும். இப்படி நேராக நீங்களே நிமித்தி நிமித்தி விடக்கூடாது. விடும் போதே பாருங்க, இப்படி தூக்கத்தில் எழுப்பி பண்ண சொல்கிறோம், டக்குன்னு இப்படி தூக்கணும் அப்படி, அவ்வளோதான். நேராக நின்றுதுன்னா நோ ப்ராப்ளம், சரிங்களா? அந்த மாதிரி தான் இந்த காலுக்கும். ஸோ இந்த வெளிப்புற கணுக்கால் தொடைக்கு வெளில வரணும். தொடைக்கு வெளில வந்துட்டாலே பிஎம்ஐ கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம் நமக்கு. அதுக்கு பேர் சில பேர் தொடை மேலே வச்சிங்கன்னா ஐயோ எனக்கு பெருசாக என்ன வியாதி இருக்குமான்னு நினச்சிக்காதீங்க. உங்கள் உடல் வாகு அப்படி இருக்கலாம். சில பேர் குடும்பத்திலே பாருங்க, பாட்டி குண்டா இருப்பாங்க, அம்மா குண்டா இருப்பாங்க, பெண்ணும் குண்டா இருப்பாங்க. ஆனால் இந்த பயிற்சி நீங்கள் முறையாக செய்துட்டீங்கன்னா மற்றவங்களுக்கும் உங்களுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பரம்பரை அது ஹெரிட்டரியாக வருது, அந்த குண்டு மாற்ற முடியாது. ஆனால் அவங்களுக்கும் உங்களுக்கும் என்ன வித்தியாசம் கேட்டிங்கன்னா, அவங்களால அவங்க உடம்பை தூக்கிட்டே நடக்க முடியாது. நீங்கள் குண்டாக இருந்தாலும் உங்களுக்கு உங்கள் உடம்பு லேசாக தெரியும். இதான் வித்தியாசம். புரியுதா? ரைட். நல்லா காலை அப்படி வெளியில் தள்ளிக்கணும். இந்த பொசிஷனில் வச்சுக்கிட்டு அந்த வெளிப்புறத்தில் இருக்கிற அந்த அந்த ரெண்டு உயிரிடங்களை அழுத்திக்கிட்டு உள்ளங்கால் முழுக்க அழுத்திட்டு ஆசனவாய் பகுதியை நல்லா ஒரு 10 முறை குத்தி விட்டுட்டு இதுக்கப்புறம் தான் பக்கவாட்டுக்கு நீங்கள் வந்து வரணும். அந்த பக்கவாட்டுக்கு வரும்போது இங்கே தான் வந்து கை இப்படி வைக்கணும். 8 விரல் வந்து கீழ்ப்பக்கம். நீங்கள் மேலேயும் அழுத்தம் கொடுக்கணும், கீழேயும் அழுத்தம் கொடுக்கணும். மேலே என்ன அழுத்தம் கொடுக்குறீங்களோ, மேலே என்ன அழுத்தம் கொடுக்குறீங்களோ கீழேயும் அதே அழுத்தம் கொடுக்கணும்.
இந்த கால் மேலே இருக்கும், அந்த கட்டை விரல் மேலே, இந்த கட்டை விரல் கீழே.
நீங்கள் அழுத்தம் கொடுக்கும்பொழுது அதுக்கு என்ன மெத்தடு, என்ன சிம்டம்ஸ், உள்ளங்கால் பாருங்க.
ஃபோல்டிங் வரணும். அந்த பாதம் வந்து ஃபோல்டிங் வரணும்.
இப்போ நான் ஒரு அழுத்தம் கொடுக்குறேன், உள்ளங்கால் எப்படி மடியுது பாருங்க. இந்த பாருங்க, உள்ளங்கால் மடியணும், இப்படி மடியணும், கோடு வரணும், நல்லா இப்படி மடிச்சு அடிக்கணும், இப்படி அடிக்கணும். இப்போ பாருங்க, கீழேயும் சேர்த்து அழுத்துறேன் பாருங்க. கீழ்ப்பக்கம் பித்தப்பை, மேல் பக்கம் முதுகுத்தண்டு. மேலிருந்து கீழாக, கீழிருந்து மேலாக, மேலிருந்து கீழாக. பாருங்க, திருப்பி ஆசன வாய் வரைக்கும் வந்து டச் பண்ற பாருங்க.
உங்களுடைய முழு பலத்தை கொடுக்கணும். சும்மா வெறும் தொடக்கூடாது, நல்லா அழுத்தணும், ஃபுல் ப்ரெஷர் கொடுக்கணும். அப்படி கொடுக்கும் பொழுது குறிப்பாக இதோ இந்த பகுதி இருக்கு பாருங்க, இந்த பகுதி இந்த படத்தில் காமிக்கிறேன் பாருங்க, இதோ இருக்கு பாருங்க, இதோ இருக்கு பாருங்க.
இந்த வளைவா வருது பாத்தீங்களா? சிலருக்கு வந்து ஃப்ளாட் ஃபுட் இருக்கும். அவங்கள நீங்கள் கேட்டு பாருங்களேன், வீட்டில் சின்ன வயசுல நிறைய வாந்தி எடுத்திருப்பாங்க, டைஜஷன் ப்ராப்ளம் நிறைய இருந்திருக்கும் அவங்களுக்கு. இப்போவும் எங்கேயாவது வெளியில் போனால் வாந்தி எடுப்பாங்க, ஒவ்வாமை நிறைய இருக்கும் அவங்களுக்கு, ஃப்ளாட் ஃபுட்டுன்னு சொல்லுவாங்க, பெண்டே இல்லாமல். ஆனால் இந்த காலில் பாருங்கள், இந்த இடத்துல பெண்டு வருது. எல்லாருக்குமே ஒரு பெண்டு மாதிரி வருதுங்களா? அந்த இடத்துக்கு பேர் சக்தி கூரடங்கல்னு பேர். அதுக்கு பேர் சக்தி கூரடங்கல் அல்லது சக்தி வர்மம்னு பேர்.
இப்போ இது எதுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த இடத்த நம்ம அழுத்தும் பொழுது பாருங்க, இப்படி ரெண்டு சைடு படி அழுத்தும் பொழுது இந்த இடம் பெண்டு வரணும். குறிப்பாக இதோ இருக்கு பாருங்க, இந்த இடத்த நல்லா ப்ரெஸ் பண்ணணும். இது எதுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பர்மால இதுக்கு என்ன சொல்லுவாங்க, அம்மா சொன்னாங்க இப்போ சக்தி கூரடங்கல் அல்லது சக்தி வர்மம். இது எந்த பிரச்சனையிலிருந்து நம்மளை வெளியில தள்ளி விடும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பிசிஓடி நீர்க்கட்டி, ஃபைப்ராய்டு நார்க்கட்டி, பிசிஓஎஸ் சாக்லேட் கட்டி, இதில் கர்ப்பப்பையில் கர்ப்பப்பை இறக்கம், பெண்களுக்கு வந்து இரண்யா டாக்டர் மெஷ் வைக்கணும்னு சொல்லிடுவாங்க, அந்த பிரச்சனை. சரி, இது வந்து கரு முட்டை வந்து வளர்ச்சி அடையலை, எக்கு ரப்சர் ஆகலை, அது ஓவரி வந்து இம்பேலன்ஸாக இருக்கிறதுனால வந்து முட்டை இந்த பக்கம் அந்த மட்டும் ஒரு ஒரு பக்கம் சரியான முறையில் வெளியில் வரல. Every month irregular period, cycling 28 டேஸ்க்கு ஒரு முறை மாதவிடாய் வரலை. மாதவிடாய் வந்ததுன்னா அதிகமான உதிரப்போக்கு, மாதவிடாய் வந்து 10 நாள் ஆனதுக்கப்புறமும் லைட்டாக வந்து ப்ளீடிங் இருந்துக்கிட்டே இருக்குது சில பெண்களுக்கு. ஒயிட் டிஸ்சார்ஜ், வெள்ளைப்படுதல். இப்போ எவ்வளோ பிரச்சனை சொன்னோம். இது ஆண்களுக்கு விந்து அணுக்களுடைய எண்ணிக்கை கம்மியாக இருக்குது, ஆண் குறியினுடைய விரைப்புத்தன்மை கம்மியாக இருக்குது, மொட்டிலிட்டின்னு சொல்லுவோம். ஹைட்ரசல், இரண்யா, விரைவாதம், விரை வீக்கம், விதை வீக்கம், இந்த பிரச்சனைகள், குழந்தை பிறக்கிறதுல பிரச்சனை இருக்கு. இது அத்தனைக்கும் தீர்வு அந்த ஒரே பாயிண்ட் தான். எதுன்னு கேட்டீங்கன்னா இந்த சக்தி கூரடங்கல். இந்த சக்தி கூரடங்கலை நாம என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, அந்த கால் பயிற்சி நம்ம அழுத்தும் பொழுது அந்த இடத்த பாருங்க, அந்த அழுத்திக்கிட்டே வரீங்க இல்லையா, வரும்பொழுது அந்த சென்டர் வரும்போது நல்லா ஒரு அந்த இடம் அப்படி மேடு மாதிரி இப்படி வரணும், நல்ல அழுத்தத்தை கொடுக்கணும்.
அழுத்துங்க.
அதுக்கு வர்மால வந்து டச் எப்படி கொடுக்குறாங்க பாருங்க,
வர்மால பாருங்க, அதுக்கு ஒரு 3 3 செட்டு கொடுப்பாங்க. அது கார்த்தால ஒரு 3 தடவை அந்த மாதிரி கொடுப்பாங்க.
பாருங்க.
நம்ம தினமே இதை அழுத்திட்டோம்னா நமக்கு ரொம்ப நல்லது. பாருங்க,
இதைத்தான் நம்ம கால் பயிற்சியில் அழுத்துறோம். இந்த இடத்த தான் இப்படி அழுத்திட்டு வரோம். புரியுதுங்களா? நம்ம உடம்பு, ஆமாம், எதுக்கு சொல்கிறோன்னு கேட்டிங்கன்னா, நம்ம வாழ்க்கையில் நல்லா இருக்கணும், நம்ம உடம்பு நல்லா இருக்கணும்னா நம்ம அடுத்தவங்க காலை பிடிக்க வேண்டாம். என்ன பண்ணலாம்ப்பா? நம்ம காலை ஒழுங்காக பிடிச்சாலே போகிறோம். நம்ம 100 வருஷம் கண்டிப்பாக செஞ்சுரி கண்டிப்பாக போட்டுடலாம். நம்ம இப்போ நம்ம காலை நம்ம பிடிச்சிக்கணும். புரியுதுங்களா? ரைட். இப்போ இதை அழுத்திட்டோமா? ரைட். அடுத்தது நம்ம என்ன பண்ணுறோம்? கணுக்காலை சுற்றி அழுத்துறோம். அந்த கணுக்காலை சுற்றி அழுத்தும் பொழுது பாருங்க, எந்த இடத்த அழுத்துறோம் பாருங்க. அந்த கணுக்காலை சுற்றி அழுத்துறோம் பாருங்க. எப்படி அழுத்துறோம் பாருங்க. இந்த கணுக்காலில் இப்படி கை வச்சுக்கிறோம், கீழிருந்து மேலாக
அப்படியே செமி சர்க்கிளாக மேலே கட்டவரல் அழுத்தணும், கீழே 4 விரல் கீழே அழுத்திட்டே வரணும்.
பாருங்க. நீங்க கூடுமான வரைக்கும் இந்த பயிற்சி செய்யும் பொழுது கொஞ்சம் முயற்சி செய்யுங்க. இந்த பாருங்க, இப்போ நான் வந்து இந்த கணுக்காலை அழுத்துறேன். என்னுடைய கீழ்ப்பகுதியை நீங்க கவனிங்க. நம்ம இங்கே தானே அழுத்துறோம், கீழிருந்து மேலாக, மேலிருந்து கீழாக, கீழிருந்து மேலாக. இப்போ நான் இந்த பயிற்சியை நான் பண்றேன். எனக்கு கீழ்ப்பக்கம் நான் என்ன பண்றேன் பாருங்க,
4 விரல் கீழ் முட்டியும் நீங்கள் அழுத்த முயற்சி பண்ணணும். மேக்ஸிமம் நிறைய பேர் யாருமே செய்யறதில்லை, மேலே மட்டும்தான் அழுத்துறோம், கீழ் முட்டியும் அழுத்துறோம்.
முயற்சி பண்ணுங்க. எதுக்குன்னு கேட்டீங்கன்னா பாருங்க, வெளிப்புற கணுக்கால் பக்கத்தை அழுத்தும் பொழுது பாருங்க, நிணநீர் சுரப்பி, விதைகள் டெஸ்டிஸ், அண்ட சுரப்பி பிளஸ் கேட்ராக்ட் பிரச்சனை கண்ணில் வராமல் இருக்கணுமா,
அவங்க விதைகள்ன்றது வந்து ஆண்களுக்கு அந்த கீழே இருக்கிற அந்த 2 பால்ஸில் அண்ட சுரப்பின்றது லேடிஸ்க்கு.
லாங் சைட் ஷார்ட் சைட் பிரச்சனை வராமல் இருக்கணுமா. பாருங்க, ஜனன உறுப்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள். இது வந்து பெண்ணுடைய ஜனன உறுப்பு, இது ஆணனுடைய ஜனன உறுப்பு, இது வந்து லிம்பயாட்டிக். நீங்க பண்றது எங்க? காலில். ஆனா நன்மை எங்க பாருங்க. புரியுதுங்களா? உங்களால் அதை பண்ண ஒருவேளை உங்களால் வந்து வெளிப்புறத்தை அழுத்த அப்படி முடியல, அதுக்கு தான் மகரிஷி நமக்கு என்ன கொடுத்தார் வாய்ப்பு? சுத்துறதை கரெக்டாக பண்ண சொன்னார். இப்படி எலுமிச்சை பழம் உருட்டுற மாதிரி கீழேயும் கரெக்டாக உருட்ட சொன்னார். நாம என்ன பண்றோம்?
நல்லா உள்ளங்கை சூடு, ஏன்னா அங்கேயும் நீர் சேருங்க நமக்கு.
இப்படிலாம் பண்ணிட்டோம்னா ஆமா,
இந்த இடத்த ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா நூல்கண்டு முடிச்சு மாதிரி இருக்கும். இந்த இதுவும் ஒரு பந்து கிண்ண மூட்டு மாதிரி தான் இருக்கும், நூல்கண்டு முடிச்சு மாதிரி இருக்கும். 7 கிளான்ஸ் நம்ம உடம்புல நாளமில்லா சுரப்பிகள் பார்த்தீங்கன்னா அதோட நரம்புகள் பூரா இங்கே தான் முடியுது.
இங்கதான் முடியுது.
அதனால தான் உங்களுக்கு வந்து பெண்களுக்கு மாதவிடாய் சார்ந்த கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனைகள், ஆண்களுக்கு ப்ராஸ்டேட் கிளான்ஸ். இப்போ இதை அழுத்தி விட்டோம்னா அது தூக்கிக்கும், அதை சமன்படுத்துகிறோம். இப்படி சுற்றுறது என்னன்னு கேட்டிங்கன்னா, குறிப்பாக இந்த கணுக்கால் அழுத்தி சுற்றுறதுக்கு பதஞ்சலி யோக சூத்திரத்தில் அவேக்னிங் ஆஃப் kundalini சக்தின்றாங்க. kundalini சக்தி என்ன பண்ணுது? அது அவேக் பண்ணுது, எழுப்புது. அப்போ தவம் எனக்கு சரியாக வரல, ஆகினே சரியாக கிடைக்கல, துரியம் சரியாக கிடைக்கலன்றவங்க இந்த கணுக்கால் அழுத்தி மசாஜ் பண்ணிங்களே உங்களுக்கு meditation உட்காந்தோடனே meditation வரும். ஒன்று. ரெண்டாவது, இந்த கணுக்கால் நரம்புல பார்த்தீங்கன்னா 5040 நரம்புகள் ஆரம்பிக்கும். கணுக்கால் முட்டியில் ஆரம்பித்து அப்படியே பின்பக்கமாக வந்து மூலாதாரத்தில் 40 நரம்பு முடியுது. பேலன்ஸ் 5000 நரம்புகளில் கண்ண பகுதியில் முடியுது. இந்த நரம்பு சிஸ்டத்துக்கு பேர் என்ன சொல்கிறாங்கன்னா ட்ரைஜோமினால் நர்வ் சிஸ்டம்னு சொல்கிறாங்க.
இங்கே இங்கே
ட்ரைஜோமினால் இது என்னன்னா நமக்கு இது நல்லா அழுத்தி விட்டுட்டு சுற்றணும்னா முகத்தில் தோள்களில் சுருக்கம் இருக்காது. நீங்கள் பயிற்சி பண்ணவங்க உங்கள் வயது உடைய உங்கள் நண்பர்களையோ உங்கள் சிஸ்டர்ஸையோ கம்பேர் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்கள் ஸ்கின் டோனுக்கும் அவங்க ஸ்கின் டோனுக்கும் வித்தியாசம் இருக்கும்.
நீங்கள் இளமையாக தெரிவிங்க, அவங்க வயோதிகமாக தெரிவாங்க உங்கள் வயசில் இருக்கவங்கள பார்த்தாலே.
ஏன்னா இந்த இடத்த நம்ம அழுத்திட்டு மசாஜ் பண்ணுறதால இந்த ட்ரைஜோமினால் நர்வ் சிஸ்டம் நல்லா வேலை செய்யும். ஒன்று. ரெண்டாவது முகவாதம் வராது. முகவாதம்னா அந்த பனிக்காலங்களில் முகம் கண்ணு நல்லா குத்தி வாயெல்லாம் கொண்டுட்டு போகுது பார்த்தீங்களா, இல்லை பேரலிசிஸ் வந்தவங்களுக்கும் அந்த மாதிரி வரும். அந்த மாதிரி வருவதை தடுக்கக்கூடியது இந்த கணுக்கால் அழுத்தி மசாஜ் பண்ணுறது. அப்புறமே சும்மா ஏதோ தொடச்சோம் அழுத்தணும்னு நம்ம செய்யக்கூடாது. நல்லா நல்லா பிடிச்சி நல்லா எவ்வளோ தூரம் முடியுமோ நல்லா அழுத்திட்டு ஒன்றும் ஆகாது, கீழே மேலே அழுத்திட்டு மசாஜ் நல்லா அழுத்தி சுற்றி விடணும்.
ரைட். இது பாருங்க, வெளிப்புற கணுக்காலுக்கு தான் வந்து லிம்பயாட்டிக், டெஸ்டிஸ் அண்டு பெண் ஜனன உறுப்பு, அண்ட சுரப்பி. உள்பக்கம் பாருங்க, பிராஸ்டேட், ஆண்குறி, கர்ப்பப்பை. உள்பக்கம் கணுக்காலை சுற்றி அழுத்தும் போது இந்த பாருங்க, இந்த மூணும். அதனால தான் உள்பக்கமும் நீங்கள் அழுத்தணும், வெளிப்பக்கமும் அழுத்தணும். வெளிப்பக்கம் அழுத்த முடியலன்னா அந்த சுத்துறது என்ன பண்ணுங்க, கரெக்டாக அதை நல்லா அதை சுற்றிருங்க. நல்லா உள்ளங்கையை வச்சுட்டு நல்லா அந்த இடத்த கரெக்டாக சுற்றிட்டீங்கன்னா அந்த நன்மைகள் நமக்கு வந்து கிடைக்கும். பாருங்க, வெளிப்பாதத்தில் அது கிடைக்கும், உள்பாதத்தில் இது கிடைக்கும். சரிங்களா? இப்போ இதை முடிச்சிட்டோம். இப்போ இதை முடிச்சுட்டு அடுத்து நம்ம என்ன பண்ணுவோம்? இப்போ காலை வந்து ரொட்டேட் பண்ணணும். இப்போ எப்படி ரொட்டேட் பண்ணுவோம்? காலத்துக்கு மேலே வச்சிங்கயா? இல்லை காலத்துக்கு. இப்போ இதை ரொட்டேட் பண்ணும்போது கையை காலை எப்படி பிடிக்கணும் பாரு, கரெக்டாக பிடிக்கிறாரு பாருங்க, இப்படி தான் பிடிக்கணும். ஏன்னா நிறைய பேர் வந்து இந்த பாருங்க, நிறைய பேர் என்ன பண்ணுவீங்கன்னா பிடிக்கும்போது சில தவறுகள் செய்கிறீங்க. இந்த பாருங்க, நான் எப்படி பிடிக்கிறேன் பாருங்க. இந்த இடத்துல உயிரிடங்கள் ஒன்று சொன்னோமா, உள்ளங்கால் வெள்ளை இடங்கள் பாருங்க, அதை அப்படி பிடிச்சிக்கணும்.
உள்ளங்கால் வெள்ளை வர்மம் சொன்ன அந்த இடத்துல இது வரணும்.
ஏன்னா நீங்கள் இந்த ஜிக்ஸாக் பண்ணும்போது ஒரு ஆள் நீங்கள் அதை விட்டுருக்கலாம்ல, வேகமாக வரும்போது இது விட்டுருக்கலாம். ஏற்கனவே அதை சரியான முறையில் அழுத்திருந்தீங்கன்னா இன்னொரு தடவை பிடிச்சிங்கன்னா உங்களுக்கு அங்கே விட்டவங்களுக்கு ஒரு வாய்ப்பு. பாருங்க, உள்ளங்கால் வெள்ளை இடங்கள் உயிரிடங்கள் அப்படி பிடிச்சிக்கணும். இங்கே முன்னாடி பாருங்க, சுண்டிகை இடங்கள் விருத்தி இடங்கள் பிடிச்சிட்டோம் பாருங்க.
முன்னாடி இந்த சுண்டிகை இடங்களும் விருத்தி இடங்களும் பிடிச்சிடுவோம். இந்த இடத்துல ஒரு படங்கால் இடங்கள் ஒன்று இருக்குது. ஒன்று. இன்னொன்று எல்லா விரலுக்கு நடுவுலையும் இப்போ ஒரு பள்ளம் தெரியும். ஒவ்வொரு விரலுக்கு நடுவுலையும் ஒரு பள்ளம் தெரியும். நம்ம வீட்டில் பெரியவங்க சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா, வெளியில் போயிட்டு இருந்தால் காலை பின்னங்கால் அலம்புவாங்க, முன்னங்கால் அலம்பக்கூடாது. நம்ம முன்னங்கால் அலம்புனா என்ன பண்ணுவோம், இப்படி தேய்ப்போம், கீழ் நோக்கி தேய்ப்போம். ஆனால் பின்னங்கால் தேய்ச்சி பாருங்களேன், கீழே இருந்து மேலே போகும் கால். ஏன்னா நம்மளுடைய பஞ்சபூதங்களை உடம்புல கண்ட்ரோல் பண்ணுறது இந்த இடம்.
இந்த இடம் தான்.
அப்போ நீங்கள் பின்னங்கால் இப்படி தேய்க்கும் போது ஆட்டோமேட்டிக்காக கீழ் விரல்லேருந்து மேல் நோக்கி போவீங்க.
ஒரு ஒரு
நீங்கள் இப்படி தேய்ச்சிங்கன்னா மேலேருந்து கீழே இறக்கும். இந்த பாருங்கள், இப்படி இறக்குவோம், இப்படி இறக்குவோம். இது வந்து இப்படி தேய்ப்போம். அப்போ வந்து என்ன ஆகும்னா அந்த பஞ்சபூதங்கள் வந்து சமன்படும் நம்ம உடம்புல. காலை இல்லை வெளியில நடந்துட்டு வரும்போது உடம்புல ஹீட் அதிகமாகும். இப்போ வெப்பம் அதிகமாக இருக்கு இல்லையா, ஒரு பூதம் பஞ்சபூதத்தில் வெப்பம் அதிகமாக இருக்குது, அதை சமன்படுத்துறதுக்கு தான். அப்போ இந்த இடத்த இப்படி பிடிக்கும்போது என்ன ஆகும்னா இந்த சுண்டிகை இடங்கள், விருத்தி இடங்கள், இந்த பஞ்சபூதங்களை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய பாயிண்ட்ஸு, இங்கே படங்கால் இடங்கள், அதை பிடிச்சிப்போம்.
பாருங்க, எல்லாத்தையும் பிடிச்சிட்டோம் பாருங்க.
பிடிச்சிக்கிட்டு இந்த காலை நல்லா கெட்டியாக பிடிச்சிக்கிட்டு கீழ் நோக்கி 5 ரொட்டேஷனு.
ஆமாம், இதை பண்ணும் பொழுது சும்மா ஏனோ தோணன்னு இப்படிலாம் பிடிக்கக்கூடாது. நல்லா அதை லாக் பண்ணிட்டு
நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இதை மட்டும் சுற்றுவாங்க, இதை மட்டும் இப்படி சுற்றுவாங்க.
பாருங்க, நல்லா அப்படி லாக் பண்ணிக்கிட்டு இந்த கை வந்து தொட மேலே இருக்கணும்.
அப்படி சுற்றக்கூடாது. என்டையர் கால் ஆங்கிள் போனை
இதில் இந்த பயிற்சி பண்ணும் பொழுது பாருங்க, ஒரு இருப்பு இருப்பு பாருங்க, அங்க இயக்கம் பாருங்க, இயக்கம் எங்க இருக்கு பாருங்க, இயக்கம் எங்க இருக்கு?
கொஞ்சம் கூட அசையில பாருங்க. இந்த பகுதி பாதத்துக்கு மட்டும்தான் இயக்கம் இருக்கணும்.
ஆங்கிளுக்கு மட்டும்தான் இயக்கம் இருக்கும். வேற எங்கேயாவது இயக்கம் இருக்கா பாத்தீங்களா? நம்ம என்ன பண்ணுவோம், கிரைண்டர் ஆட்டுற மாதிரிலாம் ஆட்டக்கூடாது.
கால் முட்டிலாம் ஆடக்கூடாது, வெறும் அந்த பாதம் மட்டும் ஆடணும்.
ஆமாம், எதையும் ஆட்டக்கூடாது. ஆமாம், கீழிருந்து மேலிருந்து கீழாக, கீழிருந்து மேலாக, திருப்பி மேலிருந்து கீழாக 3 முறை, 3 × 5 15 சுத்து. இதை சுத்திட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும், இந்த காலை இப்படி பிடிச்சி விட்றீங்க இல்லையா, இந்த காலை பிடிச்சி விடுற இடம் அதுதான் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த இருக்கு பாருங்க, இந்த இடம் தான் அது. இங்கே ஆரம்பிச்சது டாட் டாட் டாட்டா கொடுத்துருக்கோம் பாருங்க.
எப்படி நம்ம முட்டி வந்து 16 விரலோ அதே மாதிரி நீங்கள் கணுக்காலேருந்து வச்சுட்டு முடியும்னா 20 விரல் அளவு வரும். கரெக்டாக 20 விரல் வரும் கீழே வரைக்கும்.
இது பாருங்க, இங்கிருந்து இதை வந்து இப்போ சொன்னாங்க இல்லையா 20 விரல்னு, 4 8 12 16 20. உங்கள் கையால் அளந்து பார்த்தீங்கன்னா இங்கே அந்த ஆசனவாய் பகுதியை அழுத்துறீங்க இல்லையா, அதுக்கு மேலேருந்து அளந்துட்டு போனீங்கன்னா நீங்கள் 5 4 4 விரலாக வச்சிங்கன்னா உங்கள் கரெக்டாக உங்களுடைய தொடை வந்துடும். கரெக்டாக உங்கள் தொடை வந்துடும். கரெக்டாக அவங்கவுங்க கையால் அளக்கும் பொழுது இதை வந்து 5 பார்ட்டாக நீங்கள் பிரிச்சுக்கணும். இதை எத்தனை பார்ட்டு? 5 பார்ட்டு. முதல் 4 விரல் ஒரு பார்ட்டு, 5வது விரல்லேருந்து 8வது விரல் ஒரு பார்ட்டு, 9வது விரல்லேருந்து 12வது விரல் ஒரு பார்ட்டு, 13 to 16 ஒரு பார்ட்டு, 17 to 20 ஒரு பார்ட்டு. 5 பார்ட்டாக இதை பிரிச்சுக்கிட்டு இந்த மசில்ஸை பாருங்க நல்லா இப்படி இழுக்கணும், உள்பக்கமாக இழுக்கணும் இந்த மசில்ஸை. நம்ம கையை இங்கே வைப்போம், இங்கே வச்சிங்கன்னா எலும்பு, இதெல்லாம் எலும்பு அழுத்தி நோ யூஸ், எலும்பு அழுத்தக்கூடாது. அந்த கெண்டை சதை காப் மசில்ஸை உள்பக்கமாக இழுக்கணும். இதில் வந்து பாருங்க, நீங்கள் வந்து இதை 5 கம்பார்ட்மெண்ட்டாக பிரிச்சுக்குங்க. இன்னிலேருந்து ஞாபகம் வச்சுங்க. ஒரு ட்ரெயினில் ஒரு ஊருக்கு போகிறீங்க இப்போ அப்படின்னு சொன்னீங்கன்னா, இங்கே ஈரோடுலேருந்து ட்ரெயின் ஏறுறீங்க, இப்போ நீங்கள் சென்னைக்கு வரீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா ஒருத்தர் வந்து S1 கோச்சில் இருப்பாங்க, ஒருத்தர் வந்து S2 coach, ஒருத்தர் S3 coach, ஒருத்தர் S4 coach, ஒருத்தர் S5 coach. இந்த 5 கோச் ஞாபகம் வச்சுக்கோங்க. இதில் S1 coach அப்படின்னு என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த S1 coach யாருக்குன்னு கேட்டிங்கன்னா, சயாட்டிக்கா பிரச்சனை இருக்கிறவங்க எல்லாரும் S1 கோச்சில் வருவாங்க. ஸ்பைனல் கார்டு பிரச்சனை இருக்கிறவங்க அத்தனை பேரும் யாரு? S1 coach. முதல் பார்ட். ரெண்டாவது பார்ட் யாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, யாருக்கெல்லாம் வந்து பிரெயின் ஹெமராய்டு பிரச்சனை இருக்கோ அவங்கெல்லாம் S2 கோச்சில் வருவாங்க. பிரெயின் ஹெமராய்டுனா என்னது? மூளையில் இரத்த கசிவு, இல்லை மூளையில் கட்டி, இல்லைன்னா அல்சைமர், ஞாபக மறதி நோய், படிப்பு சரியாக வரல, சரியாக எதுவுமே வந்து நினைவில் வச்சுக்க முடியல, இதெல்லாம் வந்து S2 compartment. அடுத்தது S3 compartment. S3 கம்பார்ட்மெண்ட்டில் யார் வருவாங்க? வெரிகோஸ் வெயின், நரம்பு சுருள் வியாதி இருக்கிறவங்கெல்லாம் யாரு? S3 compartment. அடுத்தது S4 compartment. யார் யாருக்கெல்லாம் லங்ஸில் நோட்ஸ் இருக்கோ, டாப்ளர் சிஸ்டத்தில் ப்ராப்ளம் இருக்கோ, லங்ஸ் ப்ராப்ளம் இருக்கிறவங்க, dust allergy, wheezing, sinus, TB, lungs problem, lungs nodes, இவங்கெல்லாம் வந்து S4 compartment. S5 compartment peripheral heart, heart problem இருக்கிறவங்களெல்லாம் S5. அவ்வளோதான். 5 பார்ட்டாக நீங்கள் பிரிச்சுக்கணும். சரிங்களா? இப்போ சொல்லுங்க பார்க்கலாம். S1 யாரு? S1 sciatica, S2 brain, S3 varicose vein, S4 lungs, S5 heart. அவ்வளோதான். இந்த மெத்தடில் தான் நீங்கள் இந்த காலை நீங்கள் அழுத்தி விடணும். அழுத்தி விடுங்க. அப்போ பாருங்க, அங்கேருந்து அழுத்தணும். அப்படி அழுத்தும் பொழுது
பாதத்தில் பாதம்
பாதத்தை எங்கன்னா விட்டுட்டீங்கன்னா அதையும் ஒரு தடவை அழுத்தி விடலாம். இந்த பாருங்க, இப்போ இப்படி உள்ளங்கால் விட்டுருப்பீங்க இல்லையா?
திருப்பி திருப்பி பிடிங்க, திருப்பி.
8 விரல் வெளிப்புற பாதத்தில் இருக்கணும், 2 கட்.
இந்த இடத்த நம்ம கரெக்டாக பிடிக்கணும். அந்த கொம்பேரி அடங்கலுக்கு ஒரு விரலுக்கு கீழே வந்து மண்ணை அடங்கல், 2 உயிரடங்கல் இருக்கு அங்கே இருக்கு. காலில் மொத்தம் எத்தனை உயிரிடங்கள் சொன்னோம் நம்ம காலையில்? 5. முதல் உயிரிடங்கள் இதுதான், உள்ளங்கால் வெள்ளை அடங்கல், இதுதான் 1. ரெண்டாவது கட்டை விரல் நகத்து மேலே இருக்கிறது கீழே சுண்டிகை அடங்கல். மூணாவது கட்டை விரலுக்கும் மெட்டி விரலுக்கும் நடுவில் இருக்கிற பள்ளம் விருத்தி அடங்கல். நாலாவது கணுக்காலிலிருந்து 8வது விரல் கொம்பேரி அடங்கல். அஞ்சாவது அதிலிருந்து ஒரு விரலுக்கு கீழே மண்ணை அடங்கல். இந்த 5 தான் நம்ம என்ன பண்றோம், ஆக்டிவேட் பண்றோம். சரிங்களா? ரைட். இதுக்கப்புறம் காலை கீழே வச்சிடணும்.
இல்லை டேப்லெட் சிஸ்டம்.
ஆமாம். இதில் வந்து.